அறியாமையில். அறியாமையில் இருக்கும் வரை தன்னை பற்றின அறிவு இவருக்கு கிடையாது, தன்னை பற்றின சிந்தனை இவரிடம் இல்லை. இப்போ இவர் எந்த நேரம் வெளியில் தான் தேடிக்கொண்டிருக்கிறாரு. வெளியில் நல்லதையும் தேடுறாரு, கெட்டதையும் தேடுறாரு, வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்போது இங்கே பகவான் புத்தர் அவர்கள் கூறுவது, வெளியில் இங்கே ஒன்றும் கிடையாது, தன்னை தேடணும், தான் யார் என்று தேடணும், தான் எதற்காக இங்கே பிறந்திருக்கிறேன், நான் எதற்காக இப்படி பிறந்து இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் எங்கே போய் கொண்டு இருக்கிறேன் என்ற ஒரு தேடுதலை, விமர்சனத்தை நான் என்னில் தேட வேண்டும், என்னை நான் தேட வேண்டும். அப்போ என்னில் என்னை நான் தேடும் போது எனக்கு நான் இல்லாமல் போகுவேன், எனக்கு நானே இல்லாமல் போகும் நிலை வரும். அது சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுபாவத்தை அடையும் போது. அப்போது எனக்கு நானே இல்லை என்ற சுபாவத்தை அடையும் போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது இதுதான் நிசத்தோ நிஜீவோ சுன்யோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். ஒரு நபர் இல்லை, ஒரு உயிர் இல்லை, சுன்யம், ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் சுன்யம். சுன்யம் என்றால் அப்போது ஒன்றுமே கிடையாது. அப்போது ஒன்றுமே இல்லை. அப்போ இதுதான் பகவான் புத்தரின் சத்திய தர்மம், ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் இருப்பது எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டியில் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் எங்கேயுமே கிடையாது. இல்லாததை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து பிடிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் பென்டசி, கற்பனை. அந்த கற்பனையில் வாழும் நாங்கள் இருப்பது அறியாமையில். அறியாமையில் இருந்து கொண்டு இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு உலகையில் நல்லதை தேடுறோம், இன்பத்தை தேடுறோம், மகிழ்ச்சியை தேடுறோம், ஆனந்தத்தை தேடுறோம். அப்போ இதில் யார் இன்பம் அடைந்தாங்க, யார் மகிழ்ச்சி அடைந்தாங்க, யார் ஆனந்தம் அடைந்தாங்கன்னு பார்த்தா இந்த உலகத்தில் யாருமே அப்படி கிடையாது. ஏனென்றால் இங்கே எதுவுமே நிரந்தரமானது இல்லை, எல்லாமே அனித்தியமானது, பொய்யானது. அனித்தியமானதை பொய்யானதை நித்தியம் உண்மை என நம்பி வாழும் மனிதன் இருப்பது மூடத்தனத்தில், முட்டாள்தனத்தில். இப்போது தன்னை அறிந்து கொள்ளும் போது, தான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் தன்னிலிருந்து விடுதலை அடைகிறார். தன்னிலிருந்து அவர் விடுதலை அடைந்த போது உலகத்தை அவர் வெல்கிறார். அப்போ உலகத்தை வென்ற போது அப்போ அவரும் இங்கே இல்லை, புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இது அதிகாம்பிரம். இதுதான் பகவான் புத்தர் கூறிய அதிகாம்பிரமான பரம சத்தியம். அப்போது என்னில் நான் விடுதலை அடையணுமா இருந்தால் மெடிடேஷன் அல்ல நான் செய்யணும். மெடிடேஷன் செய்பவர்கள் இருக்கிறாங்க இன்றைக்கி உலகத்தில் ஏராளமாக இருக்காங்க. மெடிடேஷன் செய்து இந்த சமத்த தியானத்தில் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருந்து உணர்வற்ற சுபாவத்தை அடைந்து அதில் நான் இல்லை, அப்போ இது எல்லாமே இது பிரபஞ்சத்தோடு இணைந்த சுபாவம், என்லைட்மெண்ட் என்பதெல்லாமே மனதின் மாயையில் தான் இருக்கிறது. ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த படிச்ச சமுபாத தர்மம் என்பது மனம் உருவான விதம் பற்றி, ஆன்மா உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனம், ஒரு தேடுதல் செய்து அந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீண்டு, கற்பனையிலிருந்து மீண்டு, ஃபேண்டசியிலிருந்து விடுதலை அடைந்து அவர் உலகை வெல்கிறார். அப்போது இது மெடிடேஷன் அல்ல, இது சமத்த தியானம் செய்து பெற்றுக்கொள்ளும் சமத்த சமாதி நிலை அல்ல. இது லோகோத்தர சமாதி, இது விதர்சனா சமாதி, அனிமித்த சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அனிமித்த சுஞ்ஞத அப்ரணீத்த சேத்தோ விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள். அனிமித்தம் என்றால் நிமித்தத்துக்குள் இறங்கிக் கொண்டு அதில் மூழ்கி இருப்பது அல்ல. ஒரு நிமித்தத்தை, அதாவது ஒரு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பது அல்ல அனிமித்த என்பது. நிமித்தங்கள் அனைத்தும் பொய், கற்பனை. நிமித்தங்கள் எல்லாமே எண்ணங்கள், எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை. அது மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அப்போ அவர் மனதின் எண்ணங்களிலிருந்து மீள்கிறார், விடுதலை அடைகிறார். அப்போ அனிமித்த என்ற நிமித்தத்துக்குள்ளல்ல அந்த சமாதி நிலை உருவாகுகிறது. சமாதி மனம் சமாதி நிலையை அடைவது என்பது மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அல்ல, அனைத்து எண்ணங்களிலிருந்து மீண்ட போது சமாதி நிலை அடைகிறது. இதுதான் விதர்சனா சமாதி, இது லோகோத்தர சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இதுதான் அனி.